வணக்கம். இன்றைய தலைப்புச் செய்தி. ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் வட்டத்தில் வருவாய் வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு நேற்று ஐந்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மாலை ஐந்து நாற்பத்தி ஐந்து மணியளவில் தமிழ்நாடு கிராம நிர்வாக அலுவலர்கள் சங்க மாநில மையம் மற்றும் மாவட்ட மையத்தின் அறிவுறுத்தலின் மூலம் டிஜிட்டல் கிராஃப் சர்வே பணியை புதிதாக பணியில் சேர்ந்த தகுதிக்கான பருவம் நிறைவு பெறாத மற்றும் விளம்புகை செய்யப்படாத கிராம நிர்வாக அலுவலர்களை வைத்து தொடங்கவும், மறுத்தால் ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என்று மிரட்டும் தோணியிலும் வெளியிடப்பட்டிருக்கும் செய்தி குறித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கண்டன ஆர்ப்பாட்டத்தில் வரவேற்புரை திருமதி என் ரேவதி அவர்கள், தலைமை வட்ட தலைவர் திரு எம் ஜெயந்தன் அவர்கள், சிறப்புரை வட்டச் செயலாளர் எஸ் சரவணகுமார், நன்றி உரை எம் ரவீந்திரன் கிராம நிர்வாக அலுவலர் அவர்கள். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் பெண்கள் பதிமூன்று பேர், ஆண்கள் பதினெட்டு பேர், மொத்தம் முப்பத்தி ஓரு நபர்கள் கலந்து கொண்டார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். தமிழ்நாடு கிராம நிர்வாக அலுவலர்கள் சங்கம், கோபிச்செட்டிப்பாளையம்.
நம்ம சத்தியமங்கலத்துல ரொம்பவே சிறந்த முறையில் செயலாற்றி வரும் Divi's beauty parlour and training centre பெண்களுக்கான அழகு சிகிச்சைகள் மிகவும் சிறப்பாக எந்தவித பக்க விளைவுகளுமின்றி ஹெர்பல் முறைகள் செய்யப்படுகிறது. அனைத்து விதமான மணப்பெண் அலங்காரம் செய்து தரப்படும். மேலும் எங்களிடம் கவரிங் நகை செட்டுகள் வாடகைக்கு கிடைக்கும். Divi's beauty parlour and training centre, Venkateswara complex, Karattur road, bus stand back side, Sathyamangalam and nine five double six nine eight zero five two one. Divi's beauty parlour and training centre. அஞ்சும் பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கான பிரத்யேகமான ஆடைகள் மற்றும் ஃபேஷன் ஆக்சசரிஸ். பெரிய பள்ளிவாசல் வளாகம், மணிக்கூண்டு, கடைவீதி, Sathyamangalam. Six three eight four zero one eight one four eight one seven five seven five six and nine double four two one three one seven one four. Sri Tirupati Vilas original Nellai Lala sweets. உங்களின் மகிழ்ச்சி எங்களின் வளர்ச்சி. Sri Tirupati Vilas original Nellai Lala sweet, bus நிலையம் எதிரில், Sathyamangalam. Call nine four eight six two double six nine five four.
Ponnagar Mysore N H ரோட்டில் அமைந்துள்ளது. டிடிசிபி அரசு அங்கீகாரம் பெற்ற வீட்டு மனைகள் அனைவரும் வாங்கும் வகையில் மிக மிக குறைந்த விலையில் விற்பனைக்கு உள்ளது. தொடர்புக்கு cell double seven double eight double nine two nine one four.